ஹாய், பார்க்கின்சன்ஸ்னால சில பேருக்கு இப்படி ட்ரெமர் இருக்கும் இந்த மாதிரி. அது பார்க்கின்சனாலையாங்கிறது டயக்னோஸ் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு ட்ரெமர் இருந்தாலுமே நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிங்க. இருந்தாலும் எக்ஸசைஸ் மூலமாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். இதை ஃபர்ஸ்ட்டாக வந்து இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதில் ஒரு ஒரு விரலாக இதை வந்து தொடணுங்க. இது வந்து 10 to 15 times, அதாவது சிங்க்ரனைஸ் ஆகணும். இது ஆடிட்டு இருக்கிறப்ப சில சமயம் ஆகாது, கரெக்டாக இது தொடணும். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸாக நீங்கள் பண்ணுங்க. இந்த விரல்லையும் ஒரு ஒரு கட்டை விரலை எடுத்து அடுத்த விரலை தொடர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. இது 10லேருந்து 15 தடவை இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ், இந்த ரிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த கையை இப்படி இப்படி மடக்கி இப்படி நிறுத்துங்க, கையை நேராக்கி. அதே மாதிரி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இதை அப்படி நிறுத்துங்க. இது 10 டைம்ஸ் பண்ணுங்க. இது 1 1 அந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணுங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துங்க. நல்லா இதை சுருட்டிட்டு கையை நல்லா பிடிச்சி இறுக்கமா பிடிச்சிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க. இறுக்கமா பிடிச்சி இதுல வந்து நீங்க அந்த ஸ்மைலி பால்னு வருது, அதை கூட எடுத்துக்கலாம். இப்படி நிறுத்தி அப்புறம் ரிலீஸ், இப்படி நிறுத்தி அப்புறம் ரிலீஸ். அதுக்கப்புறமா சின்னதா ஒரு ஏதாவது ஒரு வெயிட் இருந்தா எடுத்துங்க. இந்த முனையில இப்படி வச்சுட்டு கை நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இதை இப்படி ரிலீஸ், மேலே கீழே இது ரொட்டேட் பண்ணுங்க. அப்புறமா இப்படி கீழே வச்சுட்டு கீழே மேலே இப்படி. ஸோ இந்த மூமெண்ட் இது பண்ணுங்க. இது 10 to 15 times ஒரு ஒரு கைக்கும் பண்ணுங்க. அதுக்கடுத்தமா கையை அப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு இந்த ரொட்டேஷன் இது பண்ணுங்க. அதுக்கப்புறமா கையை நல்லா மேலே வச்சிருங்க. இந்த விரல்களை மட்டும் இப்படி பிடிச்சி வெளியில இழுத்து விடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, இழுத்து விடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான எக்ஸசைசஸ் நிறைய இருக்கு. இது நீங்க திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா செய்யலாம். இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, கையை நல்லா இறுக்கி பிடிச்சி நிறுத்தி அப்புறம் ரிலீஸ், ஓப்பன். நல்லா பிடிச்சி இறுக்கமா நிறுத்துங்க, அப்புறம் ஓப்பன். இந்த மாதிரி விரல்களுக்கு ரிஸ்ட்டுக்கு எக்ஸசைசஸ் நீங்க பண்ணாலே இந்த ட்ரெமர் உங்களுக்கு நிறைய குறையும். ரொம்ப முக்கியமானது, குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க டவல் இருக்கு இல்லையா, அது நல்லா தண்ணியில டிப் பண்ணி எடுத்துங்க. அதுல நல்லா துணி உலர்ற மாதிரி எத்தனை அளவுக்கு பிழிய முடியுமோ நல்லா பிழிங்க. இது பண்ணாலே உங்களுக்கு நல்ல எக்ஸசைஸ், இந்த ட்ரெமர் உங்களுக்கு குறையும். முயற்சி செஞ்சு பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருந்து அது சரியாச்சுன்னா கொடுங்க, பிறருக்கும் ரொம்ப உபயோகமா இருக்கும். Thank you so much. Bye bye.